Hi நண்பர்களே, வணக்கம். நான் ஆர் எஸ் ராஜா. நாம இன்னைக்கு உண்மையான காதலை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். உலகத்திலேயே இது உண்மையான காதல், இது பொய்யான காதல் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அவ்வளோ சுலபம்லாம் இல்லை. அப்படி யாராவது நான் உண்மையாக கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். ஆனால் ஓரளவுக்கு இந்த உணர்வு வந்து காதலை நோக்கி போகும், இது வந்து காதல் தான், இது லஸ்ட் இல்லை அப்படின்னு நம்ம கணிக்கலாம். அந்த மாதிரி எந்த மாதிரியான உணர்வுகள் நம்மக்கிட்ட வெளிப்படுங்கிற பொறுத்து நம்ம சரியான ரூட்ல தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆறு பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்பர் ஒன் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்க அல்லது உங்க ஆள், நீங்க எதுவுமே சொல்லாட்டியும் உங்களை அவர் நிறைய புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, எந்த டாபிக் எடுத்தா நீங்க ரொம்ப இரிட்டேட் ஆவீங்க அப்படின்லாம் அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, அது காதலுக்கான அறிகுறியா இருக்கலாம். நம்பர் டூ, எந்த இடத்துலையும் அவங்க உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஒருவேளை நீங்க தப்பே பண்ணியிருக்கலாம், தப்பா நடந்திருக்கலாம், பேசியிருக்கலாம், what ever it is, எந்த இடத்துலையும் உங்களை அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த இடத்துல அந்த இடத்துலேருந்து உங்களை காப்பாற்ற அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரியான அறிகுறிகள் தென்பட்டா உங்க மேல உங்களுக்கு காதல் உணர்வு வந்திருக்குன்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்க பெருமைப்படுற மாதிரி அவங்க நடந்துக்குவாங்க. நிறைய உங்களை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவாங்க. அவங்களுக்கு ஏதாவது நீங்க இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதை விடுறதுக்கான முயற்சிகள்ல இருப்பாங்க. அடுத்து நாலாவது பாயிண்ட், உங்களுக்காக நேரம் நிறைய அவங்க ஒதுக்குவாங்க. அது ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம். அவங்களுக்குன்னு அவங்க பர்சனலா நிறைய டைம் வந்து உங்க கூட ஸ்பெண்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. தனிமையில உங்க கூட வர்றதுக்கு அவங்க விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்க மேல ஒரு காதல் உணர்வு இருக்குன்னு நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததாக அஞ்சாவது, உங்க வீட்டு மேல, உங்க வீட்டுல இருக்கிற நபர்கள் மேல அவங்க தனியா ரொம்ப அக்கறை செலுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. உங்க கரியர் மேல நீங்க என்ன பண்றீங்க, ஃபியூச்சர்ல இப்படி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப செல்ஃபா இன்ட்ரெஸ்ட் எடுத்து உங்களை கவனிக்கிறாங்க. உங்க ட்ரெஸ் மேல அவங்க கவனம் இருக்கு, உங்களுடைய ஹேர் ஸ்டைல், உங்களுடைய ஹெல்த் மேல கவனம் இருக்கு அப்படின்னா உங்க மேல அவங்க காதல் உணர்வோட இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒருவேளை நட்பா கூட இருக்கலாம், பிரிச்சு பார்த்துக்கணும். ஓரளவு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தா மற்றவங்களோட நீங்க சம்திங் ஸ்பெஷல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். கிறுக்குத்தனங்களும் துடுக்குத்தனங்களும் நிறைந்ததுதான் காதல். காதலை எப்போதுமே வந்து காதலிக்கிறவங்களை தூரத்திலேருந்து பார்க்குறவங்களுக்கு இது மிகப்பெரிய கிறுக்குத்தனமாக தான் தெரியும். அதுதான் அப்படி தெரிஞ்சாதான் அது காதல். ஏன்னா அப்படிப்பட்ட நிறைய விஷயங்களை காதலிப்பவர்கள் பண்ணுவாங்க. சரி, நான் உங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காதல் கவிதை புத்தகத்தை அறிமுகப்படுத்த போறேன். இந்த புத்தகத்தின் பேர் வந்து கொலுசுகள் பேசக்கூடும். இந்த புத்தகத்தை எழுதியது வந்து எஸ் டி விஜய் மில்டன். இவர் வந்து தமிழ் சினிமாவின் முக்கியமான ஒளிப்பதிவாளர், மிக முக்கியமான இயக்குனர். இவருடைய படங்களே சொல்லக்கூடும். இவர் வந்து மனித மனங்களை எவ்வளோ அழகா கையாளுறாரு அப்படின்னு. ரொம்ப சமீபத்திய அவருடைய படமான மழை பிடிக்காத மனிதன்ல கூட அந்த ஒன்லைனா அவர் அதை தான் பேசியிருப்பாரு. அதாவது கெட்டவங்க சாகக்கூடாது, கெட்டது தான் அழியணும் அப்படின்னு. ஸோ வந்து அந்த மாதிரியான ஒரு மனிதர்கிட்டேருந்து அவருடைய முதல் கவிதை தொகுப்பு இது வந்து எப்போ ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்னா ஏறக்குறைய மூன்றாம் பதிப்பே வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது விஜயா பதிப்பகம் இந்த புத்தகத்தை பதிப்பிச்சிருக்காங்க. இந்த புத்தகத்துடைய விலை வந்து வெறும் அறுபத்தைந்து ரூபாய் தான். பக்கம் நூத்தி நாலு பக்கங்கள் இருக்குது. இந்த புத்தகம் வந்து நான் ஒரு ஒன் ஹவர்ல படிச்சுட்டேன். ஏன்னா நமக்கு பிடிச்ச ஸ்வீட்டை வந்து சீக்கிரம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி நான் இந்த புத்தகத்தை வந்து அவ்வளோ ரசிச்சு ரொம்ப காலகட்டத்துக்கு அப்புறம் இப்படியான காதல் புத்தகங்களை படிக்கும்போது தான் நமக்கு ஆஹ் நம்முடைய அந்த சின்ன வயசு ஞாபகங்களையும் நம்முடைய இளமையையும் மீட்டெடுக்கிற விதமா சில விஷயங்கள் நம்மளை தூண்டும்ல, அந்த மாதிரியான ஒரு புத்தகமா இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச ரெண்டு மூணு கவிதைகளை மட்டும் உங்களுக்காக நான் வாசிச்சுட்டு இந்த புத்தகத்தை நான் வந்து நீங்க கண்டிப்பா படிக்கணும்னு சொல்லிட்டு நான் இதை அறிமுகப்படுத்தலான்னு பாக்குறேன். சின்ன சின்ன கவிதைகள் தான். ஆனா என்னன்னா இந்த புத்தகத்தோட ஸ்பெஷல்னு நான் எதை நினைக்கிறேன் அப்படின்னா, எப்பவுமே வந்து பெரும்பாலான கவிஞர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, கவிதை வந்து சாமானியர்களுக்கும் லிட்ரேச்சர் தெரியாதவங்களுக்கும் உரியது இல்லை, ஒரு இன்டலெக்சுவல் பீப்புள்ஸுக்கு தான் கவிதை அப்படிங்கிற மாதிரியான தோற்றம் இங்கே உருவாயிடுச்சு. அது உண்மையில அது கிடையாது. ரெகுலர் லைஃப்ல நம்மளை வந்து தொட்டு போற நிறைய விஷயங்கள், நம்மளை பரவசப்படுத்துற நிறைய விஷயங்களை தான் கவிதைக்குள்ள நம்ம கலக்கணும். அப்படியான ஒரு கவிதை தொகுப்பு தான் இதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ குட்டி குட்டி விஷயங்களை நம்மளை இதெல்லாம் நம்ம லைஃப்ல கடந்து போயிருக்கோம்ல, இதில் இதெல்லாம் தான் கவிதையா அப்படின்னு எல்லாரையும் தூண்டக்கூடிய ஒரு ஒரு மிகச்சிறந்த எழுத்துன்னு தான் நான் நினைக்கிறேன். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. ஒரு சின்னதாக ஒரு நாலு வரியில பாருங்க. வெயிலோடு மழை பெய்வது போன்ற விசேஷ தருணங்களில் எல்லாம் உன்னைத்தான் நினைத்துக் கொள்கிறேன். ஆஹ் அதாவது நம்ம ஏதாவது ரொம்ப ஸ்பெஷலா நமக்கு மனசுல பட்டுச்சு அப்படின்னா, ஒரு நல்ல இடத்துக்கு போறோம், இல்லை வினோதமான விஷயங்கள் நடக்கும்ல, ஒரு பயங்கரமான வெயில் நமக்கு அடிச்சுட்டு இருக்கும், அப்படியே மழையும் சேர்ந்து சில நேரங்கள்ல அப்படி கலந்து இருக்கும். அந்த மாதிரியான நேரங்கள்ல நம்மளை சுத்தி ஒரு ஆயிரம் பேர் இருந்தா கூட, நமக்கு ஒரு ஐம்பது பேரை தெரிஞ்சிருந்தா கூட, நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்களை டக்குன்னு அந்த இடத்துல ச்சே அவங்க இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு நம்ம நினைப்போம்ல, அந்த மாதிரியான உணர்வுகளை எழுதியிருக்கிறார். அதுதான் உண்மையான ஒரு ஒரு காதலனோ காதலியோ கூட இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு சூப்பர் தகவலாக நான் அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது இதுதான் என்று வகை தொகை இல்லாமல் என்னை சுற்றி நடக்கும் என்னவெல்லாமோ உன்னை ஞாபகப்படுத்துகின்றன. அவ்வளவு ஏன், யாராவது கீழே விழுந்தால் கூட நீ மேலே விழுந்தது நினைவிற்கு வருகிறது.
அதாவது யாராவது கீழே விழுந்த அந்த நினைவு அப்படியே கட் பண்ணா இவருக்கு அவங்க இவர் மேல விழுந்ததுக்கான நினைவா மாறுது. இந்த மாதிரியான நிறைய மேஜிக்லாம் காதல்ல மட்டும்தான் இருக்கும். இன்னொரு அப்புறம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாபிக் எழுதியிருக்கிறாரு. அதுல வந்து அதாவது வேலை நிமித்தமாகவோ இல்லை வேற எதற்காகவோ வெளியூர் போன ஒரு காதலனுக்கு, பிரிஞ்சு போன ஒரு காதலனுக்கு ஒரு காதலி ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதம் மூலமா நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறார். இதை மட்டும் நான் உங்களுக்கு நல்லா படிச்சு காட்டுறேன். மற்றபடி இந்த புத்தகத்தை நீங்க நேரா வாங்கி படிங்க, ஒரு ஒரு சூப்பரான அனுபவத்தை உங்களுக்கு தரும். அன்புள்ள காதலுக்கு, உன்னை நினைத்திருந்த மழை வரும் போலிருந்த ஒரு மாலை வேளையில் நீ அனுப்பிய பரிசு பொருள் வந்து சேர்ந்தது. உனக்கென்று எங்கிருந்துதான் கிடைக்கிறதோ இது போன்ற வித்தியாசமான பரிசு பொருட்கள். சரி, விஷயத்திற்கு வருகிறேன். நீ கேட்டது போல கைப்பைக்குள் வைக்கும் அளவுக்கு சின்னதாய் குடை வாங்கிவிட்டேன். இனி மழை பெய்து கொண்டிருக்கும் போது கூட நாம் ஐயாசாமி கடையில் சீனி மிட்டாய் வாங்கலாம். வான்கோழி குஞ்சு பொரித்து விட்டது. நான் சொன்னது போல் பௌர்ணமிக்குத்தான் பொரித்தது. முதல் குஞ்சை உனக்காக என்று விட்டிருக்கிறேன். நேற்று தான் கிடைத்தது நீ தொலைத்த சிகரெட் லைட்டர். சின்ன கட்டிலுக்கடியில் இருந்தது. கொஞ்சம் சிகரெட்டுகளும் விட்டு போயிருக்கலாம் நீ. பின்வாசல் ஓடு முழுக்க நிறைய பூக்களாய் உதிர்ந்திருக்கிறது. நீ வந்தால்தான் தொடுப்பது என்றிருக்கிறேன். அந்த ஊதாப்பு நைட்டிக்கு பட்டன் தைத்து விட்டேன். எழுந்து அணைக்க பொறுமையின்றி நீ உடைத்த குழல் விளக்கும் மாற்றியாகிவிட்டது. அந்த அணிற்பிள்ளை நன்றாக மரமேற கற்றுக்கொண்டு விட்டது. அதன் பிறகு சன்னலோரம் அது வரவில்லை. நீ இல்லை என்பது அதற்கும் தெரிந்திருக்குமோ என்னவோ. வீட்டிற்கு புதிதாக சுண்ணாம்பு அடித்தார்கள். அந்த மூளையை காப்பாற்றி விட்டேன். நாம் ஆணியில் கிறுக்கியது இன்னும் அப்படியே தான் இருக்கிறது. மேல்மாடிக்கு படிகள் வைத்தாகிவிட்டதால் முன்பு போல் ஏணி தேவைப்படாது. இரவில் பிறை பார்த்து கண்மூடி உன் முகம் பார்க்க நீதான் அருகில் இல்லை. தோட்டத்தில் பிச்சி பூ கொடிக்கு ஒரு கம்பு ஊன்றி படர விட்டாயே, நினைவு இருக்கிறதா? தொடர்ந்து தண்ணீர் விட்டதில் அந்த கம்பு துளிர் விட்டு முருங்கை செடியாகிவிட்டது. இன்னும் பாடம் செய்த பூ, மழைக்காக வர ஆரம்பித்து விட்ட தும்பிகள், ஐந்தாம் நம்பர் ரூட் கண்டக்டர் மாறியது, ஒரு வழியாக மாம்பழ நிறத்திலேயே கிடைத்துவிட்ட தலைமாட்டி, உவரிப்பாளையம் போன போது பார்த்த உன் போலவே இருந்த ஆள், புதிதாய் பதிந்து வைத்திருக்கும் பழைய பாடல்கள் என்று உன்னிடம் காட்டவும் கூறவும் என்று நிகழ்ச்சிகள் சேகரித்து என் நினைவு பைகள் நிரம்பிவிட்டன. இந்த கடிதத்துக்கும் பதிலாக ஏதேனும் பரிசு பொருளை அனுப்பிவிடாதே. அலங்காரமாய் என் எதிரில் சும்மா உட்கார்ந்திருக்கும் அவை எந்த விதத்திலும் உன் போல் இல்லை. நீ வந்துதான் செய்ய வேண்டும் என்ற காரியங்கள் இங்கு நிறைய ஆகிவிட்டன. மேலும் சின்னங்கள் மூலம் சாமியை பார்த்து அழுத்து விட்டன. நீயே நேரில் வாயேன். இப்படிக்கு காதலி. இந்த அதாவது இந்த நினைவு குறிப்புகள் இருக்குல்ல, இதுல ஒரு ஒரு ஐம்பது விஷயம் எழுதியிருந்தாருன்னா கண்டிப்பா ஒரு பத்து விஷயமாவது நம்ம லைஃப்ல கிராஸ் பண்ணாம வந்திருக்கவே முடியாது. அப்படி ஏதோ ஒரு பெரிய கடப்பாறையை வச்சு கிண்டி விட்ட மாதிரி இருக்குது உணர்வுகளை. கொலுசுகள் பேசக்கூடும், உங்களை வந்து பரவசப்படுத்தக்கூடும், உங்களுடைய இளமையை மீட்டெடுக்க வைக்கக்கூடும், சில நேரங்களில் ஆதரவா உங்க தலையை வருடக்கூடும். உங்களுடைய காதல் உணர்வுகள் ஒருவேளை இந்த பயங்கரமான பரபரப்பான சூழல்ல, கணவன் மனைவியாகிவிட்ட சூழல்ல காதல் ஒருவேளை மரணித்திருந்தால் கூட மறுபடியும் புதிதாக ஒரு காதல் பூ உங்களுக்கு பூக்க வைக்கவும் இந்த புத்தகத்தால் கூடும். அப்படிங்கிறதுனால இந்த கொலுசுகள் பேசக்கூடுங்கிற இந்த புத்தகத்தை நீங்க கண்டிப்பா படிங்க. இது விஜயா பதிப்பகம் இதை வந்து பதிச்சிருக்காங்க. இந்த புத்தகத்தை எங்க வாங்கலாம், அதோடைய நம்பர்ஸ், இந்த மாதிரியான டீட்டெயில்ஸை நான் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். நம்ம மீண்டும் ஒரு நல்ல புத்தகத்தின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.